சில ஹதீஸ்கள் இந்த அடிப்படைக்கு இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிராக இருக்கும்போது நம்ம மறுக்கிறோம். இது ஒரு விஷயங்க. இது எதுக்கு சொல்கிறோம்னாக்கா, இப்போ நமக்கு இது மாதிரி சொல்லும்போது எல்லாம் நம்மளை வந்து திட்டுவாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. பண்ணக்கூடியவங்க பார்த்தாக்கா நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் தராமல் வெறுமனே என்ன செய்றாங்க, மக்கள் மன்றத்தை வந்து இந்த ஹதீஸை மறுக்கிறாங்க, இவங்க வந்து குர்ஆன் ஹதீஸுங்கிற போர்வையில் வந்து இஸ்லாத்தை வந்து அழிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தவிர்த்து யார் ப்ராப்பராக கேட்ட கேள்விக்கு, நீங்கள் இத்தனை கேள்வி கேட்டிருக்கீங்க, இந்த சம்பவம் சம்மந்தமாக இவ்வளோ கேள்வி கேட்டிருக்கீங்க, எங்களோட பதில் பாருங்க, சூனியம் சம்மந்தமாக பாருங்க, அதே மாதிரி வந்து மற்ற மற்ற விஷயங்கள் சம்மந்தமாக பாருங்க சொல்லிட்டு யார் என்ன செய்யறது இல்லைனாக்கா ஒரு சரியான பதில் தராமல் விமர்சனங்கிற பேரில் திட்டுறாங்களே தவிர்த்து எல்லாம் ப்ராப்பராக நீங்கள் சொன்னீங்க அதுக்கு மறுப்பா இந்த ஆயத்து இருக்கு, நீங்கள் சொன்னீங்க மறுப்பா இந்த ஹதீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லாமல் என்ன செய்றாங்க, திட்டக்கூடிய ஆட்கள் சிலர் பார்க்குறோம். ஒரு சிலர் என்ன செய்றாங்க, அதுக்கு விளக்கம் தரங்கிற பேரில் நம்ம புரிதல் தப்புங்கிற மாதிரி சில விளக்கம் தராங்க. அதில் ஒருத்தர் யாருனாக்கா இந்த சலஃப் அறிஞர்களை சேர்ந்த அந்த புகாரி ஃபிர்தௌசின்னு ஒருத்தர். அவர் என்ன செய்றாருனாக்கா ஹதீஸ் மறுப்பாளர் சொல்லிட்டு நம்மளை நம்மளை வந்து எப்படின்னாக்கா குழப்பவாதிகள், இவங்க வந்து ஹதீஸை மறுக்கிறாங்கிற தலைப்பில் என்ன செய்றாருனாக்கா சில தலைப்புலாம் போட்டிருக்காரு, சில பதில்கள் போட்டிருக்காரு. அந்த பதிலை பார்த்தாக்கா அதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த சகுனம் சம்மந்தமாக பேசியிருக்காருங்க. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த சகுனம் சம்மந்தமாக சொல்லும்போது இந்த நம்மளாம் ஹதீஸ் மறுப்பாளர்கள், நம்ம ஹதீஸை மறுக்கிறோம், புரிதல் பத்தாம மறுக்கிறோம் சொல்றாரு. உங்களுக்கு நமக்கெல்லாம் புரிதல் பத்தலை, அதனால தான் இவங்க மறுக்கிறாங்க. ஆனால் ஹதீஸ்களை சிந்திச்சு பார்த்தா அதை வந்து ஒழுங்காக படிச்சாக்கா வந்து நம்ம சொல்கிற கருத்து தவறு, அது ஹதீஸ் சஹிதான் சரிதான் அப்படிங்கிற மாதிரி வாதம் சொல்ல வந்திருக்கிறாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா அன்பிற்குரியவர்களே, ஹதீஸை மறுக்கக்கூடிய நவீன தௌஹீத்வாதிகள் பரவலாக தங்களுடைய ஹதீஸ் மறுப்புக்கு சாதகமாக சஹாபாக்கள் ஹதீஸை மறுத்ததைப் போல சித்தரிக்கிறாங்க. சஹாபாக்கள் தங்களைப் போல குர்ஆன் வசனத்துக்கோடு மோத விட்டு ஹதீஸை மறுத்தாங்க என்பதை போல சித்தரித்து பேசக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதில் வந்து அவங்க ரெண்டு விதமான செய்தியை வைப்பாங்க. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சம்பந்தமாக ரெண்டு விதமான செய்தியை சொல்லி அதை வந்து ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வந்து அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலை, அவங்க மறுத்திருக்கிறாங்க, குர்ஆன் வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து என்ன பண்ணாங்க, முரண்படுவதாக அதை கருதி அதை மறுத்தாங்க என்பதை போல் வாதம் வைக்கிறாங்க. அதில் முதலாவது வந்து அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்னன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, அதாவது சகனம் என்பது இருப்பதாக இருந்தால் இந்த மூன்றில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது அல் மர்அத்து வல் ஃபரசு வல் மஸ்கன், பெண்ணிட பெண்ணிடத்திலும் அதே போல் வந்து வாகனத்திலையும் தங்குமிடத்திலையும் சகனம் இருப்பது உண்டு என்று ரசூலுல்லாஹ் சொன்னதை போல் ஒரு செய்தி இருக்குது. இப்போ இந்த செய்தியை வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட சொல்லப்படும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அதை வந்து மறுக்கிறாங்க. அதான் சகனத்தை ரசூலுல்லாஹ் வந்து மூணு விஷயத்தில் இருக்குன்னு சொல்லலை, மாறாக வந்து என்னன்னு சொன்னால், அதாவது இன்னமா கால் அஹ்லு ஜாஹிலியத்தி கானுத்து தையரூன, அஹ்லு ஜாஹிலியா அதாவது அடி அறியாமை கால மக்கள் தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அதாவது இந்த ப சகுனம் என்பது உண்டு என்கிற விஷயத்தை அவங்க தான் சொல்லி வந்தாங்க, அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்பதை போல் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான விளக்கத்தை சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த ஹதீஸில் வந்து நீங்கள் சொல்கிறதை இப்போ ரசூலுல்லாஹ் சொல்லலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகுனம் இந்த மூணில் உண்டு என்று சொல்லலை, மாறாக அறியாமை கால மக்கள் தான் சொல்லி வந்தாங்க என்கிற வாதத்தை அவங்க வைக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதை வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஹதீஸை முற்றிலுமாக மறுக்கலை. அவங்க மறுத்ததை போல சொல்கிறாங்களா இல்லையா, ஹதீஸை முற்றிலுமாக மறுக்கலை. மாறாக என்ன சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லலை இப்படி சொன்னாங்கங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து சகனம் இருக்கு என்று சொல்லலை இந்த மூன்றுலையும், மாறாக அறியாமை கால மக்கள் இவ்வாறு சொல்லி வந்தாங்க, கருதி வந்தாங்க என்று தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கங்கிற வாதத்தை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த ஹதீஸை இப்படித்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னாங்களே தவிர மாறாக முற்றிலுமாக அந்த சகுனமே கிடையாது, அதாவது சகனத்தை ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை என்று அவங்க மறுக்கலை. சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து இவ்வாறு சொல்ல காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஹதீஸை அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடியதாக என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட சொல்கிறாங்க. அப்படி சொல்வதன் காரணமாக என்ன பண்ணுறாங்க, அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்துட்டு அந்த செய்தியை வந்து மறுக்கிறாங்க. ஏன்னு சொன்னால், அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு அந்த செய்தியை அறிவிக்கும் பொழுது தவறுதலாக வார்த்தையை என்ன செஞ்சுட்டாங்க, சொல்லி அறிவிச்சிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா சொன்ன வார்த்தை என்பது வேறு, சகனம் பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னது வேறு, இவங்க அறிவிச்சது என்பது வேற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. என்னன்னு சொன்னால், அதாவது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இன்னம ஷஅமு ஃபி அதாவது இன்கான ஷஅமு ஃபி ஷைஇன், அது ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து சகனம் என்பது இருப்பதாக இருந்தால் இருப்பதாக இருந்தால் இந்த மூன்றில் இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படித்தான் அறிவிப்புகள் பல அறிவிப்புகள் வருது. சரிங்களா? அதாவது இந்த மூன்றில் இருப்பதாக இருந்தால் இந்த மூன்றில் இருக்கும் அப்படி தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதை எப்படி விளங்கிட்டாங்கன்னா, இந்த மூன்றில் தான் இன்னம ஷஅமு ஃபி ச ஃபி ஷை ஃபி சலாசா, அதாவது இந்த மூன்றில் தான் வந்து சகனமே இருக்குதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னதை போல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, சகனம் என்பது இருப்பதாக இருந்தால் இந்த மூன்றில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படித்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ன பண்ணாங்கன்னா, தவறாக விளங்கி என்ன பண்ணாங்க, அந்த வாசகத்தை வந்து காதில் வாங்கிட்டு மனசில் பதிவு வைக்கும்போது சில சமயங்கள் என்ன ஆகும்னு சொன்னால், இயல்பாக சில வாசகங்கள் முன்ன பின்ன மாறும். அந்த அடிப்படையில் வந்து இவங்க எப்படி விளங்கி கொண்டாங்கன்னா, ரசூலுல்லாஹ் வந்து இந்த சகனம் என்பது மூன்றில் உண்டுன்னு சொன்ன போல சொன்னதை போல செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இருப்பதாக இருந்தால் அந்த மூணில் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இல்லை, சகனம் என்பது கிடையாது, இருப்பதாக இருந்தால் இந்த மூன்று இருக்குன்னு சொல்லி நபிஸ்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம மற்ற ஹதீஸில் பார்க்கணும். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஐந்து சஹாபாக்கள் ஐந்து சஹாபாக்கள் வழியே அந்த ஹதீஸ் வந்திருக்குது. அந்த ஐந்து சஹாபாக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுக்கு மாற்றம் அறிவிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து இருப்பதாக இருந்தால் மூணு இருக்குன்னு சொன்னாங்க, இந்த மூணுல இருக்குன்னு சொல்லலை என்பதை போலத்தான் தெளிவாக என்ன பண்ணாங்க மற்ற சஹாபாக்கள் அறிவிச்சதை பார்க்குறோம். அதாவது சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்ச செய்தி முஸ்லீமில் இருக்குது, ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்ச செய்தி முஸ்லீமில் இருக்குது, அதே போல் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்ச செய்தி முஸ்லீமில் இருக்குது, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்ச செய்தி இப்னு ஹிப்பான்ல வருது, அதே போல் இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிச்ச செய்தி முஸ்லீமில் வருது. இப்படியாக ஐந்து சஹாபாக்கள் அபூ ஹுரைராவை போல பலமான ஐந்து சஹாபாக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது இன் தகுன் அத்தியரத்து ஃபிஷையின் லசுலத்து தெளிவாக சொல்கிறாங்க, லா தியரத்தை சகனம் என்பது கிடையவே கிடையாது மறுக்கிறாங்க. அடுத்து தொடர்ந்து சொல்கிறாங்க, இன் தகுன் அத்தியரத்து ஃபிஷையின், அந்த சகனம் என்பது இருப்பதாக இருந்தால் இந்த மூன்றில் இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மூணுல சகனம் இருக்குன்னு சொன்னதை போல விளங்கி கொண்டு அதை அறிவிக்கிறாங்க. எனவே தான் அண்ணா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து என்ன பண்ணாங்க, அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க வாய்ப்பில்லை, அறியாமை கால மக்கள் வந்து இப்படி சொன்னாங்க, அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்போ இங்கே என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அந்த ஹதீஸை முற்றிலுமாக மறுக்கலை, மாறாக அந்த ஹதீஸ் இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு என்று என்று அவங்க சொல்கிறாங்க. அப்படி அவங்க ஒருவேளை அவங்க வந்து அந்த ஹதீஸை வந்து குறிப்பிட்ட ஹதீஸை வந்து மறுப்பதாக இருந்தாலுமே அதுக்கு காரணம் என்னன்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தவறாக விளங்கி கொண்டு அறிவிச்சது தான். ரசூலுல்லாஹ் இருப்பதா இருந்தால் இந்த மூணு இருக்குன்னு சொன்னாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, இந்த மூணில் தான் இருக்கும், அதாவது பெண், அதே போல் வந்து கால்நடை, அந்த வீடு, இந்த மூணில் தான் இருக்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் வந்து உறுதிப்படுத்தி சொன்னதை போல தவறாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு விளங்கி கொண்டு சொன்ன அடிப்படையில் தான் இவங்க அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து தவறு அப்படி சஸ்தா சொல்ல வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி மறுத்தாங்க. மறுத்துட்டு இப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இதில் வந்து தவறு யார்கிட்ட இருக்குன்னு சொன்னால் அபூ ஹுரைரா அவங்க தான் தவறாக என்ன விளங்கிட்டாங்க. அவங்களுக்கு மாற்றமான ஐந்து சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்க, பலமான பல அறிவிப்புகளில் வந்து நிறைய அறிவிப்புகளில் வந்து எப்படி வந்திருக்குது, இருப்பதாக இருந்தால் இப்படி இருக்குன்னு தான் சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னதாக வந்திருக்குது. எனவே வந்து அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அவங்க மீது குற்றம் இல்லை. அதை வந்து மாற்றி அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மாற்றி அறிவித்ததன் காரணமாக தான் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து இப்படி சொன்னாங்களே தவிர மாறாக வந்து ஹதீஸ் தெளிவாக தான் இருக்குது நம்ம பார்க்குறோம். இது முதலாவது விஷயம். அடுத்த
என்ன சொல்ல வராருனாக்கா, அவர் நமக்கு பதில் தரங்கிற பேர்ல என்ன செஞ்சாராக்கா, நாம என்ன சொன்னோமோ அதை அவர் சொல்றாரு. அவர் ஹதீஸை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வகையில மறுக்கிறாரு. நாம என்ன சொல்றோம்னாக்கா அது ஹதீஸை இல்லைன்னு மறுக்கிறோம். நம்ம சொல்ற கருத்தையே எடுத்து சொல்லிட்டு ஆனா ஏத்துக்கணுங்கிறாரு, சரியா தான் இருக்குங்கிறாரு. நாம என்ன சொல்றாங்க, அந்த கருத்தை சொல்லிட்டா சரி இல்லைங்கிறோம். அப்போ அடிப்படை ஒண்ணு அவர் வந்து நம்ம நம்ம சொல்றதே திரும்ப தான் அவர் ரிப்பீட் பண்றாரு. அதுல என்ன சொல்றாருனாக்கா, இந்த சகுனம் சம்பந்தமா இதுக்கு வந்து ஒரு பதில் தந்திருக்காருங்க. அதுல என்னன்னாக்கா, நாம அதுல இருந்து சகுனங்கிறது இஸ்லாத்துல கிடையாது, அது வந்து இணை வைப்பு. அதை வந்து ரசூல்லா வந்து சகுனம் என்பது கிடையாது அப்படின்ட்டு தடுத்திருக்காங்க, அது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம இந்த குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய ஹதீஸுக்கு தலைப்பு பேசும்போது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றமாக சில விஷயம் பேசும்போது நாம் சில ஹதீஸ்களை சொல்லி என்ன செய்வோம்னாக்கா இந்தந்த காரணத்தில் தப்புன்னு சொல்லுவோம். அதுக்கு ஆதாரம் என்ன போனாக்கா, சஹாபாக்களே சஹாபாக்களோட கருத்துக்கு மாற்றமாக பதில் தந்திருக்கிறாங்க. ரசூல்லா சம்பந்தமாக சில செய்திகள் அறிவிக்கும் போது ஒரு சஹாபி அறிவித்த செய்திக்கு மாற்றமாக எதிராக வேற சில சஹாபாக்கள் பதில் தந்து விளக்கம் தந்திருக்கிறாங்க இஸ்லாமிய அடிப்படைக்கு உட்பட்டு. அப்படி சொல்லும் போது அதுல ஒரு ஹதீஸ் என்ன வைப்போம்னாக்கா, நாம சகுனம் வந்து கிடையாதுன்னு மார்க்கம் சொல்லுது, ஆனா சகுனம் இருக்குன்னு ரசூலா சொன்னதாக அபூ ஹுரைரா சொல்றாருன்னு ஒரு செய்தி சொல்லுவோம். அந்த அபூ ஹுரைரா என்ன சொல்லுவார் அப்படின்டாக்கா, ரசூலா சொன்னாங்களா, நபிகள் நாயகம் கூறினார்கள், சகுனம் இருப்பதாக இருந்தால் மூணு விஷயத்துல இருக்கு. ஒன்று பெண்கள், ரெண்டாவது வீடுகள், நான் வசிக்கிற வீடு, மூன்றாவது நம்ம பிரயாணம் செய்யக்கூடிய குதிரைகள். அதாவது பெண்கள், வீடுகள், குதிரைகள், இந்த மூணுல வந்து என்ன இருக்குன்னாக்கா சகுனம் இருக்கு என்று நபிகள் இருப்பதாக இருந்தால் இந்த மூணுல தான் இருக்கும் என்று நபிகள் நாயகம் கூறினார்கள் அப்படின்ட்டு அபூ ஹுரைரா ஹதீஸ், அந்த ஹதீஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது நாம் என்ன சொல்றோம்னாக்கா, நம்ம வந்து குர்ஆனுக்கு முரணாக இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிராக இருந்தாக்க மறுக்கிறோமே, ஹதீஸ் தப்பு, மறுக்கிறது தப்புங்கிறீங்களே, இந்த வந்து சகுனங்கிறது இஸ்லாத்துல கிடையாது. அதுக்கு மாற்றமாக அபூ ஹுரைரா இந்த செய்தியை சொல்றாரு. இது சம்பந்தமாக அபூ ஹுரைரா சஹாபி தானே, இந்த சஹாபி சொன்னதுக்கு நேர் முரணாக எதிராக என்னன்னாக்கா ஆயிஷா அம்மையார்ட்ட போய் கேட்குறாங்க, இது மாதிரி அபூ ஹுரைரா சொல்றாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக சகுனம் என்பது மூன்று விஷயத்துல இருக்கு, பெண்கள், வாகனங்கள், அதே மாதிரி வந்து வீடுகள்ல இருக்குன்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது அப்போ ஆயிஷா அம்மையார் வந்து பதில் தராங்க, கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லல, நபிகள் நாயகம் சொன்னாங்க சகுனம் என்பது கிடையாது. அறியாமை கால மக்கள், ஜாஹிலியா மக்கள் இருந்தாங்களா, ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை கால மக்கள் சகுனம் என்பது பெண்கள், வீடுகள், அதே மாதிரி குதிரைகள் இதுல இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். இது இஸ்லாமிய நம்பிக்கை கிடையாது. நம்ம பார்க்குறோமா இல்லையா, நம்ம நம்ம காலத்திலேயே வந்து எத்தனையோ மக்கள் வந்து எத்தனையோ மூட நம்பிக்கையில் இருக்காங்க. அவன் நம்ம சொல்லுவோம்ல, அவங்க அதை நம்புறாங்க இதை நம்புறாங்கட்டு. அப்போ ஆயிஷா அம்மையார் சொல்றாங்க, ரசூல்லா வந்து சொல்லலை இது, இந்த மூணுல வந்து சகுனம் இருக்குன்ட்டு. ரசூல்லா சொன்னது அறியாமை கால மக்கள் இந்த மூன்று விஷயத்தை இருப்பதாக நம்புகிறார்கள், ஆனா சகுனம் என்பது கிடையாது. அப்ப அபூ ஹுரைரா சொல்றாரு, ரசூலா சொன்னாங்க சகுனம் என்பது இருக்கும் என்று சொன்னால் இந்த மூணுல தான் இருக்கும் அப்படின்னு ரசூலா சொன்னதாக ஆய் அபூ ஹுரைரா சொல்றாரு. ஆயிஷா சொல்றாங்க, ரசூல்லா அவர் சொல்லு கிடையாது, ரசூல்லா அப்படி சொல்லல, ரசூல்லா அறியாமை கால மக்கள் நம்புனாங்கன்னு சொன்னாங்க, சொல்லிட்டு சகுனம் என்பது கிடையவே கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? இந்த மூணுலயும் கிடையாது, எதுலயும் கிடையாது. இதைத்தான் ரசூலா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நேர்முரணா சொல்லும் போது அப்போ வந்து அபூ ஹுரைரா சொன்னது அது சஹியான செய்தி தானே. அறிவிப்பாளர் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா சஹி, ஆயிஷா அறிவிப்பாளர் லிஸ்ட்ல பார்த்தா சஹி. அப்போ சஹியான ஹதீஸ் நீ உங்க பார்வையில் இருக்க, அதுக்கு எதிராக ஆயிஷா சொல்லியிருக்காங்க, அது எதை ஏத்துக்குவீங்க? ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் ஏத்துக்க முடியும். மூணு விஷயத்துல சகுனம் இருக்குன்னு சொன்னா அதை ஏத்துக்கணும், இல்ல ஆயிஷா சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க இதை மறுக்கணும், ஏதோ ஒண்ணை மறுப்பீங்க. அதே மாதிரி வந்து ரசூலா சொல்றாங்க சகுனம் கிடையாதுங்கிறாங்க, அப்ப அதை மறுக்கிற மாதிரி போயிடும். அப்போ எதை ஏத்துக்கிட்டாலும் ஒன்றை ஏற்று ஒன்று மறுக்கிற மாதிரி போகும்னு சொல்லி நம்ம கேட்கும்போது சஹாபாக்களே சஹாபாக்களை சொல்ல சஹியான செய்தின்னு வரக்கூடிய அந்த ஹதீஸ்க்கு மாற்றமா சொல்லியிருக்காங்களே, அப்போ இதுக்கு என்னங்க பதில் சொல்லுவாங்க சொல்லும்போது அதுக்கு பதில் தரும்போது என்ன சொல்றாருனாக்கா, அதுல முரண்பாடு இல்லைங்கிறாரு. எப்படி சொல்றாருனாக்கா, அதுல ஒன்றும் முரண்பாடுலாம் கிடையாதுங்க. என்னன்னாக்கா அபூ ஹுரைரா அப்படி சொன்னாரு. எப்படி சொன்னாருனாக்கா, அவர் தவறுதலா வார்த்தையை விட்டுட்டாரு சொல்றாரு. பதில் தவறுதலா சொல்லிட்டாரு. ரசூல்லாவோட சொல்லா சொன்னாலும் அது ரசூல்லாவோட சொல்லு கிடையாது, அவர் தவறுதலா வார்த்தையை விட்டு என்னன்னு ரசூல்லா சொன்னதாக சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு பண்றாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாருனாக்கா, ரசூல்லா சொன்னதை அபூ ஹுரைரா தவறா விளங்கிக்கிட்டாரு. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? ரசூல்லா சொன்னது சகுனம் என்பது அது அவரே சொல்றாரு, ரசூல்லா சகுனம் என்பது கிடையாதுன்ட்டாங்க, அறியாமை கால மக்கள் தான் நம்புனாங்க அப்படி சொன்னாங்க. இது அபூ ஹுரைரா வந்து தவறா விளங்கிக்கிட்டாரு, தவறான கருத்தை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அப்ப என்ன அர்த்தம்? அப்போ ரசூலா என்ன சொல்ல வரானாக்கா, ரசூல்லாலாம் சொல்லலைங்க, இது அபூ ஹுரைரா தவறா விளங்கிட்டாரு. இதைத்தான் நாம சொல்றோம். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கனாக்கா, ரசூல்லா தான் சொன்னாங்க, சொல்லி இருந்தாலும் குரானுக்கு மாற்றமா இருந்தா ரசூலோட கருத்து கூட தூக்கி வீசுறங்கிற மாதிரி நாம சொன்னதாக இவர் நினைச்சிட்டு இருக்காரு. நாம என்ன சொல்றோம்னாக்கா, ரசூலுடைய கருத்தே கிடையாது, ரசூல் சொன்னதே கிடையாது, ரசூல்லா வந்து குரானுக்கு எதிராக பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தவறான புரிதல்கள் வந்திருக்கு தவிர்த்து ரசூல்லாவோட சொல்லு நம்ம சொல்றோம்ல, அதை இவர் சொல்றாரு. அப்ப நம்ம கருத்து தான் வராரு. அப்ப என்னன்னாக்கா அவர் சொல்றாரு தவறா விளங்கிட்டாருன்னு ஒரு இடத்துல சொல்றாரு, அதே மாதிரி தவறான வார்த்தையை உபயோகப்படுத்திட்டாருன்னு சொல்றாரு தவிர்த்து என்ன அது வந்து ரசூலா சொல்லு இல்லைன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சே. ரசூல்லாவோட சொல்லு இல்லைன்னு நீங்க சொன்னாலே முடிஞ்சு போச்சு சாப்டரு, அது ஹதீஸ் இல்லைன்ட்டு. அப்ப ரசூல்லாவோட சொல்லு இல்லைங்க நம்ம அதான் சொல்றோம், ரசூல்லா சொல்லலைங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு என்ன சொல்றாருனாக்கா, இது வந்து ஒன்றும் முரண் இல்லைங்கிறாரு, இது ரசூலோட சொல்லு இல்லைன்ட்டாரு, அபூ ஹுரைரா தவறான கருத்தை சொல்லிட்டாருங்கிறாரு, தவறான புரிதல சொல்லிட்டாருங்கிறாரு, சொல்லிக்கிற சொல்றாரு. ஆனா வந்து எதிராக பேசல. என்ன எதிராக பேசல? ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மைக் இருக்கு, இந்த மைக்கு நான் இங்கே இருக்கிறதுன்னு நான் சொல்றேன். இன்னொருத்தர் சொல்றாரு மைக்கு இருக்குதுங்கிறீங்க, ஆனா இல்லை அப்படிங்கிறாரு. ரெண்டு ஒன்னா? அட ஒரு பொருள் இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாரு, இல்லைங்கிறாரு. ரெண்டு நேர் முரணா முரண் இல்லாம இருக்கா? அவர் சொல்றாரு இது முரண் ஒன்றும் கிடையாது, ஆயிஷாவுக்கு முரணெல்லாம் சொல்லல அவரு. ஆனா ஆயிஷா முரணா தானே சொல்றாங்க. ஆயிஷா சொல்றாங்க அபூ ஹுரைரா சொல்றது தப்பா விளங்கிட்டாரு. அபூ ஹுரைரா சொல்றாரு ரசூல்லா மூன்று விஷயத்துல சகுனம் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு அபூ ஹுரைரா சொல்றாரு. ஆயிஷா சொல்றாங்க ரசூல்லா அப்படி சொல்லவே கிடையாது, அறியாமை கால மக்கள் தான் நம்புனாங்க. அப்போ அபூ ஹுரைரா கருத்து ரசூல்லாவோட நம்பிக்கை, சூனியத்தை சகுனத்தை நம்புனாங்கிறது அபூ ஹுரைராவோட நம்பிக்கை, ரசூல்லா நம்புனாங்க அப்படி சொல்றாரு. இங்க ஆயிஷா சொல்றாங்க ரசூல்லா நம்பிக்கை அது கிடையவே கிடையாது, அது எதிரான நம்பிக்கை ரசூல்லாவுக்கு, அது அறியாமை கால மக்கள் நம்பிக்கை. அப்போ ரசூ ஒருத்தர் சொல்றாரு ரசூல்லா நம்புனாங்கிறாரு, ஒருத்தவங்க சொல்றாங்க ரசூல்லா நம்பலங்கிறாங்க, எதிராக இருந்தாங்கிறாங்க. ரெண்டு எப்படி ஒன்னாகும்? ரெண்டு நேர் முரண். அப்ப என்ன சொல்றதுன்னு தெரியாம தனக்கு தானே முரண்பட்டு ரசூல்லாவோட கருத்து இல்லைன்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. ரசூல்லாவோட கருத்து இல்லைனால முடிஞ்சு போச்சு, தூக்கி ஓரம் கட்ட வேண்டியதுதான். அபூ ஹுரைரா தப்பா சொல்லிட்டாருங்கிறாரு, ஆனால் முரண்பாடு இல்லைங்கிறாரு. இது எப்படி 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 எடுக்க முடியுது? இது அவரே அவரே முரண்படுறாரு. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா இன்னொரு விஷயம் சொல்றாரு, அபூ ஹுரைரா ஏன் அப்படி சொன்னார் அப்படின்ட்டாக்கா அதுல ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்னாக்கா அவர் வந்து முழு செய்தி அவர் கிடைக்க கிடைச்சதை சொன்னாராம்.
கிடைச்சதை சொன்னாரு. ஆரம்பத்தில் எல்லாமே ஃபுல்லாக கே கிடைக்காது, கிடைச்சதை சொன்னாரு. பின்னாடி வந்து கிடைக்காது, நிறைய இப்போ நிறையா செய்திகள் வர்றதுனால நம்ம அதை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இது கிடைச்சதை சொன்னாருங்கிறது யார் சொல்லலாம் அப்படின்னாக்கா மற்ற அறிவிப்பாளர் லிஸ்ட்டில் சொல்லலாம். வேற வேற அறிவிப்பாளர் சொல்கிறாங்க வைங்க, அந்த லிஸ்ட்டில் சொல்லலாம் கிடைச்சதை சொன்னாருன்ட்டு. ஆனால் இது வந்து அறிவிக்கிறது அறிவிப்பாளர் கிடையாது, முதல் அறிவிப்பாளர் சஹாபி. அபூ ஹுரைராவாகட்டும் ஆயிஷாவாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, முதல்ல அறிவிச்சது யாருன்னா சஹாபி தான் அறிவிச்சாரு. சஹாபியை பொறுத்த கிடைச்சதெல்லாம் கிடையாது, ரசூலோட கேட்டு அறிவிக்கிறாரு. இவங்க கருத்து பிரகாரம் கிடைச்சதை அறிவிக்கல, ரசூலா சொல்றதை நேரடியாக கேட்டு அறிவிச்சேங்கிறாரு. அப்ப இந்த வாதம் தவறான வாதம். கிடைச்சதை அறிவிச்சாரு, பின்னாடி நாங்கள் மாத்திக்குவோம் அப்படின்ட்டாக்க, அப்ப ஒரு பேச்சுக்கு அந்த காலத்துல கிடைச்சதை அறிவிச்சு இன்னைக்கு வந்து முழு விளக்கம் கருத்து மாத்திக்கிட்டாலே அந்த கருத்து தப்பு தானே. ஒரு கருத்து சொல்றாங்க, ஏதோ ஒரு கிடைச்சதை வச்சு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அது நேர் முரணா இருக்கும்போது, மாத்தமா இருக்கும்போது அது புதிய கருத்தை எடுத்துக்கிட்டால ஆட்டோமேட்டிக்காக பழைய கருத்தை அவுட்டுன்னு அர்த்தம், தப்புன்னு அர்த்தம், முரண்னு அர்த்தம். இது வந்து சின்ன குழந்தைக்கு தான் புரியும். ரசூல்லா விஷயத்துல அப்படி நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா அபூ ஹுரைரா நேரடியாக கேட்டதான் சொல்றாரு, ஆயிஷா கேட்டதா சொல்றாங்க. அப்ப என்ன சொல்ல வரேனாக்கா, அப்போ வந்து இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ற கருத்து தான் சொல்றாரு. ரசூல்லாவோட சொல்லு இல்லைன்னாருல, நம்மள தான் சொல்றோம், ரசூல்லாவோட சொல்லு கிடையாது. ரசூல்லா குரானுக்கு மாத்தமா சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி குரான் இஸ்லாத்தோட அடிப்படைக்கு எதிராக சொல்லவே மாட்டாங்க. அதனால ரசூல்லா சொல்லலைனாக்கா அது ஹதீஸு கிடையாதுங்கிறது இதுக்கு தான் பதில்.